வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 10 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாகவே சேல்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் தான் இருக்குது. உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையலாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.